தாயே கொஞ்சம் பாரம்மா. பிரம்மன் படைத்ததிலே இவரை போல பாவி யாரம்மா, அம்மம்மா பாவி யாரம்மா. தாயே கொஞ்சம் பாரம்மா.
என்னை போல
அம்மா தாயே, உலகமாதா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அன்னை ஆதிசக்தி நாயகி.
நாயகி நாயகி
அப்பா நீ ராஜா, ராவெல்லாம் கத்துட்டு பகல்லாம் ஸ்கூல் போய் கத்துட்டு கொஞ்சம் அமைதியா இருக்கிறீங்க. ஊர் வரும்போது கொஞ்சம் பயந்தாங்க. அமைதியா இருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஆதியிலே சக்தி தோன்றி எண்ணற்ற ஜீவராசிகளையும் படைத்து 84 கோடி ஜீவராசிகளுக்கு சொந்தக்காரி.
தோன்றி படைத்து ஆஹா மாற்றி ஆஹா ஆஹா சக்தியாகவும் அம்மச்சாராகவும் ஆஹா அம்மச்சாரம்மனாகவும் ஆஹா
அந்த உருவத்தை மாற்றி இந்த ஊர் புண்ணிய சேத்திரத்திலே மகமாரி அம்மனாகவும் சக்தியாகவும் சக்தி ஒன்று சமயம் 16 சிறப்படியான அமைச்சர் அம்மனாகவும் அம்மனாகப்பட்ட எல்லையில் அமர்ந்திருக்கிறார்.
ஆஹா
அப்படி படைத்து என்னென்ன வரங்கள் அடித்து எப்படி எல்லாம் இருக்கிறார்.
என்னம்மா எப்படி எப்படி
இப்படி நான் படைத்தவளே படைத்தவளே கொஞ்சம் பாரம்மா, கொஞ்சம் பாரம்மா. பிரம்மன் படைத்ததிலே இவரை போல பாவி யாரம்மா, அம்மம்மா பாவி யாரம்மா.
படைத்தவனே கொஞ்சம் பாரம்மா.
அம்மா தாயே, நான் உடைத்த இந்த சீலையை போல உருகுவேன் அம்மா. தாயே உருகுவேன் அம்மா. ஒரு உண்மை தெரிந்தோம் உமையை போல வாடுவேன் அம்மா. ஒரு உண்மை தெரிந்தோம் உமையை போல வாடுவேன் அம்மா.
என்னை போல
அம்மா தாயே உலக மாதா, அப்பேற்பட்ட பாமர மக்களாகிய நமக்கு இரண்டு கண்கள்.
மாதா இரண்டு கண்கள்
அந்த அம்மன் இருக்கிறாரே, சக்தியாக பிறந்து எண்ணற்ற கண்களை படைத்து நல்ல வைத்தியம் என்று சொல்ல முடியாத அனைத்துக்கும் சொந்தக்காரி இப்படி இருக்கிறார்.
படைத்து
ஆயிரம் கண்கள் உனக்கு இருக்கு, அதிலே ஒரு கண்ணால் பாரம்மா.
ஆயிரம் கண்கள் உனக்கு இருக்கு, அதிலே ஒரு கண்ணால் பாரம்மா.
தாயே அது ஒரு கண்ணால் பாரம்மா.
அதிலே ஒரு கண்ணால் பாரம்மா.
சக்தி கொண்ட வேலை எங்கள் துயர வைக்கிறம்மா. எண்ணில சக்தி கொண்ட வேலை எங்கள் துயர வைக்கிறம்மா.
எவளே படைத்தவளே
அம்மா கொஞ்சம் பாரம்மா.
என்னை போல
வாய்க்கா போருக்கு வாய்க்கா வரப்புக்கு அப்ப செஞ்சு போட்ட ஆலமரம் குரங்கு மத்தி குரங்கு எங்க விட்டு
ஏய்,
பவுடி போகிறது. ஏய், வாய்க்கா வரப்புக்கு வைக்க போருக்கு அப்ப செஞ்சு போட்ட ஆலமரம் குரங்கு மத்தி குரங்கு எங்க விட்டு யாரக்கிற நாய் ஒருத்தா புடிக்க.
வாய்க்கா வரப்புக்கு வைக்க போறதுக்கு வந்த வெளிநாடுக்கு அடுத்தது கம்மியாட்டுக்கு ஆக்கி போட்ட உனக்கு போட்டோன்னே எங்க வரட்டும்.
எங்கடா போன டேய்?
எங்கடா போற?
உஷாரா இருங்கடா டேய்.
ஐயோ வாத்தியாரே, வாத்தியாரே வேண்டாம்.
ஏய்,
வாத்தியாரே.
ஆஸ்பத்திரிக்கு போடா டேய்.
ஹலோ, அழகான பொண்ணு வந்துக்குது.
அழகான ஒரு பொண்ணு வந்துக்குதுன்னா புண்ணு வந்துக்குது, இறங்கு வந்துக்குது அந்த கம்யூனிட்டி.
ஏடா, அழகான பொண்ணை பார்த்துட்டா அப்படியே எனக்கு கிளம்புதுண்ணா.
என்ன கிளம்பு ஆசை அப்படி சொல்லு, விளக்கமா சொல்லு.
பாட்டு பாட்டு ஆசை. ஆமாண்ணா. ஹலோ, கண்ணால மாய்க்கிறிய சம முன்னால காஞ்சி புட்ட மத மங்கையா திருப்பி போறாங்க அழகுல நீ தாண்டி வண்ணாமையிலா உனக்கு எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்ன கேட்டாலே பொருத்தம் ஒன்ன கேட்டாலே கண்ணால மாய்க்கிறிய சம கட்டையா நடையா நடந்துக்கு காலை விரிச்சு போட்டுக்கிறாங்க. நடையா நடந்துக்கு காலை விரிச்சு போட்டுக்கின்னு கையில சூட்ட காட்டுறா. ஏதோ ஆசையில உன்னை பார்த்த யாக்கத்துல எனக்கும் போத ஏத்துறா.
என்ன போல பெண்ணருக்கு இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்ல. அழகா நீ இருந்தா வளையல நான் இருந்தேன், காதல் செய்ய போட்டேன். அடியே உன்னால என்ன நானு மறந்துட்டேன், பப்புல மாட்டிக்கிட்டேன்.
எல்லாம் பார்த்துருந்தாங்கடா உங்க வீட்டுக்காரன்.
ஏய், எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
பார்த்துட்டு சொல்லு பாபா, சொல்லு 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 பாபா.
சித்தப்பா சித்தப்பா, ஏன் சின்ன சித்தப்பா, ஏன் சின்ன சித்தப்பா, எப்பா எப்பா நான் மாட்டு வந்தனா எதிரில் வந்து அவன் அங்கே அங்கே கையை விட்டு குழப்புறான்.
ஆமா,
எப்பா
ஆ
பைபாஸ் எதுக்கு போட்டுக்கிறான்?
போக வர
போக வர, போறதுக்கு ஒரு வழி, வரதுக்கு ஒரு வழி.
வருது ஒரு ஆமா
நீ பாட்டு உன் வழியா போக வேண்டியதுதானே? டேய் டேய் கம்மி. அந்த புள்ள போற வழியில போய் நீ போய் போட்டு அத்தை போய் இடிச்சுன்னு அது
அங்கிட்ட கை விடுற.
அங்க ஒரு மந்தாரக்காரங்க தேடி தேடி விட உன் வழி நீ உன் வழி. ஐயோ, நீ தனியா போய் ஸ்கூல் விட்டு வச்சாரு பாரு.
ஆமா
நீ பாட்டு உன் வழி போக வேண்டியது. அது மாதிரி உன் சைக்கிள் பிரேக் இல்லையா?
ஆமா. என் சைக்கிள் பிரேக் இல்லைண்ணா,
பிரேக் இல்லையா? பிரேக் இல்லையா?
திருவாக்கா இல்ல,
பாப்பா வா, பிரேக் இல்லையா?
ரெண்டு பிரேக் இல்ல. ஆமா.
எங்க மாமா அத்தான் அங்கிள் இங்க வாங்குறேன்.
ஆ ஏமா? ஆ ஐயோ. ஆ பாப்பா.
உங்களை பார்த்தா எனக்கு அப்படியே அழகா ஐ ஐ
ஆ ஆ ஆ
எல்லாருக்கும் மூஞ்சி வச்சுக்கிறேன். இந்த தடா போட்டு உன் பேர்ல பூரி உனக்கு மூஞ்சி வச்சுக்கிறான். அப்படியே அரியா பசங்க உட்காந்துக்கிறாங்க.
டேய்,
என்னடா
லக்கி லக்கி பாரு.
என்னடா என்னோட நக்கி நக்கி
நம்ம டேஸ்ட் ஆகுது,
என்னது?
அது மூஞ்சி எச்ச.
தேன் தேன் இருக்குது.
ஓ, பொம்னாட்டி வந்து காய் முயிலாக டேஸ்ட் ஆகுதா?
என் சாமி, என் தங்கம், என் பவுனு, என் வெள்ளை, என் கண்ணுக்குட்டி, என் செல்லக்குட்டி, என் பவுனு குட்டி.
ஐயோ,
ஐயோ அப்பா.
ஏன் கை எங்க போய் நீ அதுக்கு சமன்றாங்க சாமியா?
நான் கண்டுபிட்டு என் முத்துக்கண்ணு புட்டா பஞ்சு புட்டா உடைப்பாங்க.
ஏய், அந்த ஏழைக்கெல்லாம் இடம் கிடையாது.
அதான் இது
நான் என்ன கேக்குறேன், இது என்ன ஊரு? ஏய் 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 ஏய், உனக்கு ஸ்கூல் எக்ஸாம் நாளைக்கு?
அது என்ன?
டேய், ஆ லீவ் ஆகஸ்ட் 15 சுதந்திரம் எப்போ நீ சொல்லு. எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை வருஷம் ஆகுது? டேய், எத்தனை வருஷம் ஆகுது? 70. ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. ஐயா, இப்ப நான் என்ன சொல்றேன், அரியா பசங்க இல்ல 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 இல்ல.
ஆ
ஆனா வாத்தியார்ல காலைல தான் இப்ப இல்ல, அவன மாதிரி பொண்ணுதான். அதனால ஐயா நீங்க பாட்டு பண்ணீங்க, அரியா பசங்க இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
இந்த அரியா பசங்க எல்லாம் ரசிக்கிற மாதிரி அப்படியே அவங்களுக்கு எல்லாம் இப்ப வந்து காப்பி படிச்சிருச்சு.
ஆ ரசிக்கிற மாதிரி ஆ
அவங்களாம் ஏரி வேலைக்கு கரும்பு வேலைக்கு கலவடிக்கு போகணுமா?
போகணும்.
அவங்களுக்கு மாதிரி ஒரு பாட்டு.
ஓ, இவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு பாட்டு, இந்த நேரத்துக்கு தகுந்த பாட்டு.
இது மாதிரி வாழ
ஆ பாட்டா இல்ல குத்துற பாட்டா?
ஓடு பண்ணுங்க.
அழகா இருக்காங்க பொண்ணுங்க, அழகா இருக்காங்க, எங்களை பார்க்கிற பொண்ணுங்க எல்லாம் அழகா இருக்காங்க.
எங்கடா எங்கடா பாப்பா எங்க
மியூசிக் பாம் பாம்.
எங்க அங்கயா என்னடா?
அது வந்து பாட்டு. அழகா இருக்காங்க பொண்ணுங்க, அழகா இருக்காங்க, எங்களை பாக்குற பொண்ணுங்க எல்லாம் அழகா இருக்காங்க. பாம் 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 பாம்.
ஓ அழகா இருக்காங்க, அழகா இருக்காங்க,
தம்பி இவ்வளவு அழகா இருக்காங்க.
ஆ ஆ
இது வேற ஏற்கனவே வீடியோ வந்து APSsurya எடுத்துருக்கான், பம்பை ஆசிரியர்.
ஆ ஆ
இது வந்து யூடியூப்ல போட போறாங்க. நீ பாடுற பாட்டு கிடையாது, அழகான பாட்டு.
ஆ ஆஹா.
நல்லா இது இரவு நேரம். இந்த இரவு நேரத்துல இந்த மக்கள் எல்லாம் ரசிக்கிற மாதிரி ஒரு பாட்டு.
இரவு நேரம். ஆ ஆ
நீ பாடின பாட்டு கிடையாது.
இந்த இந்த இரவு நேரத்துல பாடினா அதானே
இரவு நேரத்துல ஒரே பாட்டு டகா டகனுடைய நாடகம் பெரிய நாடகம்.
ராத்திரி நேரத்து ராத்திரி நேரத்து பூஜையில் நம்ம ரெண்டு பேரும் அவுத்து போட்டு
ராத்திரி நேரத்துக்கு முன்னே ரெண்டு பேரும் அவுத்து போட்டா
ஓகே ஐயா வணக்கம்.
ஆ ஆ வணக்கம் வணக்கம்மா.
அழகா பாட்டு பாடுனீங்க, எந்த குறையும் கிடையாது.
ஆ கிடையாது.
உனக்கு எழுதி வச்ச மாதிரி வாதாரி எங்களுக்கு எழுதி வச்சுக்கிறாங்க.
சரி வச்சுறேன்.
பாடியே போனா நேரம் ஆகிவிடும்.
ஆ வெடி போயிடும்.
அதனால் நாடகம் பெரிய நாடகம், மன்னிக்க வேண்டும்.
ஆ நாடகம். ஆஹா ஆ ஆஹா.
இப்பொழுது சபை இருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை வட்டம்.
மாவட்ட மாட்டானா?
அண்ணா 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 அத்திந்தல் நகரத்திலே ஆதியிலே சக்தி பிறந்து சக்தி என்ற உருவத்தை மாற்றி கருமாறி எல்லை மாறி உருமாறி கூட்டு மாறி யாரு மாறி அப்படியெல்லாம் மாறி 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 என்று பேர் பிடித்த மாரியம்மன் ஐயா,
ஆ பிறந்து மாற்றி ஆ எல்லை மாறி ஊர் மாறி கூட்டு மாறி ஆஹா ஏற்படுத்த
கங்கை மாரியம்மன்
கங்கை மாரியம்மன். கும்பம் அஷ்ட நுதன
அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம்.
அஷ்ட பந்தன மகா கும்பாபிஷேகம் செய்து விடப்படாது, நாடகத்தை நடத்த வேண்டும்.
அஷ்டபந்தன மகா கும்பம். ஆஹா ஆ அடுத்து வேண்டாம்.
மக்கள் அனைவரும் அமர்ந்து நாடகத்தை கண்டு களிக்க வேண்டும் அப்படி என்று நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆ அமர்ந்து கழிக்க வேண்டாம் வைத்திருக்கிறார்கள்.
யாருக்காக?
ஆ ஆஹா மாரியம்மாள்.
கங்கை மாரியம்மனுக்காக.
ஆண்டவன் விநாயகர் பெருமாள்
ஆதியிலே சக்தி பிறந்தார்
ஆஹா
நவ கிரகங்கள்
விநாயகர் பெருமான்.
ஆ ஆ ஆ
நவ கிரகங்கள் சொல்லும்படியான அமைச்சார் அம்மன் ஆகிய தேவாதிகளுக்கு
பெருமாள்.
அப்படியே வார்த்தை
இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெங்களூர் எல்லாம் அல்ல.
ஆ ஆஹா ஆ இருக்கும்படியான பாட வேண்டாம்.
இந்த நேரத்திலே அப்படி இருக்கும்படியான அம்மன் புகழை பாட வேண்டும், ஆடி பாடி மகிழ்ந்து ரசிக்க வேண்டும்.
ஆ வேண்டாம்.
அப்படி என்னன்னா நீங்க மட்டுமே பேசுற கொஞ்ச நேரம் அமைதியா வாங்க.
ஏய், கம்முனு எம்மா நேரம் சொல்லியிருப்பாங்க உங்ககிட்ட. கம்முன்னு இருக்க மாட்டீங்க.
இல்ல அப்படின்னு முடியல, கொஞ்ச நேரம் போகணும். 7 புரோகிராம் எடுத்துருக்காங்க, 7 மணிக்கு போயிட்டு
தம்பி.
அப்படி இருக்கும்படியான திருவண்ணாமலை மாவட்டம் சாவல்பூண்டி நன்னகரத்திலே வாழ்ந்தபடியான மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய உயர்திருவாள நாடக பேராசிரியர் சாவல்பூண்டி ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கு தாமம் வழங்கி தாமலத்தை ஏற்று வந்த இன்னும் பார்த்த சாரதி குழுவை சேர்ந்த நாடக ஆசான் ராஜேஷ் ஐயா அவர்களுக்கும் அந்த குழுவை சேர்ந்த இருக்கும்படியான அனைத்து நாடகங்களுக்கும் இன்னும் இந்த ஊரில் வந்திருக்கும்படியான கற்றோர்
மாவட்டம் ஆஹா ஆ புரிய பேராசிரியர் ஐயா வழங்கி ஆ சேர்ந்த ஆசா ஆ ஆ ஆ ஆஹா
அங்கதானே கிராமம்.
இதே தமிழக அமர்ந்திருக்கும்படியா ஆஹா ஆசங்கள் ஆமா ஆ
புறம் அமர்ந்திருக்க முடியாத எத்தனையோ நாடக பேசாங்க நாடக ஆசான்கள் அமர்ந்திருக்காங்க தெரியுமா? இவர்கள் எல்லாம் யாரு? கடல் நீர் போன்று பல கலைகளை கற்றுணர்ந்த மாதா பிதா குரு நம்மளை
கற்றுணர்ந்த
கொஞ்சம் நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே.
போல் கலந்து இருக்கிறார்கள். ஐயா சின்னூர் ஐயா இருக்கிறார்.
ஆமா ஆ ஆஹா சேர்ந்த குலங்களுக்கு ஆஹா ஆ ஆசிரியர்
அப்படி அனைத்து கலைஞருக்கும் இன்று உபயதார சேர்ந்த அனைத்து நல்லுணருக்கும் கங்கை மாரியம்மனுக்கும் இதே ஒரு புண்ணிய சேத்திரத்தில் பம்பை நாடகாசிரியர் இசைக்குழு நம்மளை போல் நாடக கலைஞர் நாடக வித்வான் தமிழ் கலைஞருடைய உரிமையாளர் APSsurya ஐயாவுக்காக உருவாக்கியிருக்கிறார்.
வித்வான் ஆஹா ஆமா ஆ ஆஹா
அவருக்கும் அவர் குழுவை சேர்ந்தவருக்கும் இன்பும் அன்பளி படித்த அனைத்து நல்லுணருக்கும் இந்த சிறுவன் செந்தில் கோடான கோடி வணக்கம்.
குலங்களுக்கு.
வணக்கம். கல்வியில் சிறந்த மாது என்னும் சாதி கல்வியில் சிறந்த மாது கலைவாணி அம்மன் வந்தே வாடி வாடாங்கி அம்மன் வாடி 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 அடியின் பருவக்காலை மலையானே அடியின் கந்த மலருமே சென்னியை சூடிய கந்த மலருமே சென்னியை சூடிய கந்த மலருமே சென்னியை சூடிய என்கிற தேவர்கள் யாவரும் போய் வா.
அம்மா கல்விக்கரசி,
கல்வி கரசி, கலைமகள், கலைவாணி, தட்டு போன்று தாமரை பூமியில் அமர்ந்து வரக்கூடிய மக்களுக்கு கல்வியை போதிக்கக்கூடியவள்.
கலைமகள், கலைவாணி, ஆஹா, மக்களுக்கு ஆஹா,
ஒரு பெண்ணாகப்பட்டவள் பிறந்தால் இரண்டு வீடு, ஆதிசக்தி அருளால் பிறந்தவள்.
பிறந்தால் இரண்டு வீடு, ஆஹா, பிறந்தவர், ஆ, பிறந்த வீடு வந்து ஆ,
அப்படி பிறந்த வீடு, புகுந்த வீடு, சத்தியலோகத்தை தவத்தோடு பரிபாலனை செய்ய சதுர்முகன் தேவி மனைவி சரஸ்வதி பதியாகிய மன்னவர் வரும்படி உத்தரவு.
செய்து வரும்படியான சரஸ்வதி உத்தரவு.
சென்று கலைவாணி வந்து அறிவிக்கை.
ஆஹா, மகாராஜா மனைவி வந்திருக்கிறாங்க.
மந்திரி, என் மனைவி தலைவர் வந்துட்டாளா?
ஆ, கலைவாணி வந்திருக்கிறாங்க. ஆகட்டா அம்மா சும்மா
அதேதான்.
ஆனால் ஆண்டவா சுவாமி,
கண்ணே கலைவாணி,
நீங்கள் சத்திய லோகமெல்லாம் அரசு செய்யும் இந்த சத்திய லோகமெல்லாம் நீங்கள் அரசு செய்யும் சரஸ்வதி உங்கள் பாதம் போற்றி செய்யுரே, போற்றி செய்யுரே. ஆண்டவா, உங்கள் பாதத்திற்கு கலைவாணி சரஸ்வதி தட்டு போன்று பூமி அமர்ந்து தலையை போதித்து நல்லவராக இருந்தாலும் தீயவராக இருந்தாலும் அவர்கள் நாவிலே அமர்ந்து கலையை போதிக்கக்கூடிய கலைவாணி உங்கள் பாதத்திற்கு ஒரு கோடி வணக்கம் சுவாமி.
எழுந்துருமா, எழுந்துரு செல்ல, எழுந்துரு.
ஆண்டவா சுவாமி,
நீ ஆசையாக ஓடி வந்து
கண்ணே பாசமகனை மறித்தார். ஆசையாக ஓடி வந்து
கலைவாணி என் செல்லம், என் பவுனு, என் தங்கம், செல்லம், இந்த பாருலகில் இந்த பாருலகில் வாழ்ந்திருப்பாய் கலைவாணியே.
ஆண்டவா சொல்லுங்க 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 சுவாமி. ஆண்டவா
இந்த பாருலகில் வாழ்ந்திருப்பாய் கலைவாணி.
சுவாமி சொல்லுங்க
என் செல்லம், என் பவுனு, என் தங்கம், என்னுடைய பாதத்தை பண்ண முடியாது.
சொல்லுங்க. ஏன் எனக்கு இவ்வளவு கொஞ்சம் கொஞ்ச நேரம் இல்லையே? சொல்லுங்க
என்னுடைய பாதத்தை பண்ண முடியாது. என்னென்றைக்கும் சுகமாக வாழ்வாய். இந்த நல்ல நேரத்துல
ஆண்டவா. நல்ல நேரத்துல
பகிலும் ஒரு மீதான அபிரகாலிதாரான அவளோடு என் அதில சேர நாரான பகிலும் ஒரு மீதான அபிரகாலிதாரான அவளோடு ரஜின வீசி வாதாடு விடையிலேறு வாராட வருகும் பூதவேதான அவையாரே. ரஜின வீசி வாதாட விடையில் ஏறு வாராட வருகும் பூதவேதான அவையாரே. வசன மாமி ஏறாட பெரிய மாமனாராட வயிறு மாமி நீயாடி முருகா வரவே. ஏ வசன மாமியாராட நடிக மாமனாராட மயிலும் மாறி நீயாடி வரவே. இன்னும்.